வணக்கங்க. நம்ம வந்து ஒரு ராகு கேது ஜாதகம் தான் பார்த்துட்டு இருக்கிறேங்க. தம்பி பேர் எஸ் ஜெகன், பிஇ முடிச்சிருக்காரு. அப்பா பேர் சேகர், அம்மா பேர் ஜெகதீஸ்வரி. 16 ஜூன் 1995 வெள்ளிக்கிழமை 3:35 ஏஎம்ங்க. இவங்க சேலத்தில் பிறந்திருக்காங்க. உத்திராட நட்சத்திரம், மகர ராசி, மேச லக்கணங்க. ராகு கேது ஜாதகங்க. தம்பி வந்து பார்த்தீங்கன்னா பிஇ முடிச்சிருக்கா. அப்படி ஒரு பெங்களூரில் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கா. அப்படி 60,000 ரூபா சேலரிங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மின்னம்பள்ளி காளியம்மன் வந்து குலதெய்வம். கொங்கு நாடாருங்க. தம்பி ஒன்று சுபம் படித்த, அதாவது அவரும் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. எதிர்பார்ப்புன்னு பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் மட்டும் எதிர்பார்க்குறாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் நிலம் இருக்குது. சொந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா மெத்த வீடு, 2 ஃப்ளோரோட ஒரு வீடு, ஒரு ஓட்டு வீடு, இன்னொரு இடத்துல காலி இடம் இருக்குங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்புமே கிடையாது. மிடில் கிளாஸ் ஃபேமிலி மட்டும் இருந்தால், ராகு கேது ஜாதகத்தில் இருந்தால் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். தம்பி ரொம்ப க்யூட்டாக இருப்பா. அப்படி இன்னொரு ஃபோட்டோ காட்டுறேன். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் என்ன 9524065589 தேவிமணிக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரடி பதிவுகளாக இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணல. திருமண அமைப்பாளர் உங்ககிட்ட இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாடார் சொந்தங்களுக்கு அன்பு வேண்டுகோள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு போடுற ஜாதகங்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாழ்க வளமுடன்.